அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம்னா காலிஃப்ளவர் வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவரை கட் பண்ணி வந்து கழுவி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். முதல்ல நம்ம வந்து காலிஃப்ளவர் வறுவலுக்கு காலிஃப்ளவரை வெந்நீரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்குவோம். அதுக்கு முதல்ல வெந்நீர் வந்து கொதிக்கட்டும், கொதிக்க வச்சுக்குவோம். வெந்நீர் பாருங்கள் நல்லா வந்து சூடாயிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டுக்கிறேன். அதோட கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். மஞ்சள் பொடி போட்டு எல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து காலிஃப்ளவர் எடுத்து வச்சு கழுவி வச்சுருக்க, நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவர் எடுத்து இந்த வெந்நீரில் போட்டுக்கலாம். வெந்நீரில் போட்டு ஒரு கொதி வர வட்டி நம்ம வெளில எடுத்து வச்சுக்கலாம். நம்ம எதுக்காக வெந்நீரில் போடுறோம்னா இதில் வந்து சின்ன சின்ன புழுக்கெல்லாம் இருக்கும், அதுக்காக தான் நம்ம வெந்நீரில் போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ கொஞ்ச நேரம் இது கொதி வர வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம், மூடி வச்சுக்குவோம். வாங்க இப்போ வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, நம்ம பார்ப்போம். பாருங்கள் நல்லா வந்து கொதி வந்துருச்சு. போதும், ரொம்ப வேக தேவையில்லை. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து வேறு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்குவோம். நம்ம வெந்நீர்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவர் வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. வாங்க காலிஃப்ளவர் வறுவல் செய்வோம். ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். இப்போ சட்டி சூடாயிடுச்சு. நம்ம காலிஃப்ளவர் வறுவலுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்குவோம். பாருங்கள் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ தாளிப்புக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்ப்போம். தாளிப்புக்கு நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னா ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இதை தாளிப்போம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ முதல்ல ரெண்டு பட்டை துண்டை போட்டுக்கிறேன், ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறேன், கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ இந்த பிரிஞ்சி இலையும் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். பாருங்கள் சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ அதோடு சேர்த்து நம்ம தக்காளி பழத்தையும் வதக்கிக்கலாம். நல்லா வந்து தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலா பொருளை பார்த்துருவோம். இப்போ மசாலாவை சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து காலிஃப்ளவர் வேக வைக்கலையும் உப்பு போட்டிருக்கனால கம்மியாக சேர்த்துக்குவோம். இப்போ இதெல்லாம் ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து வேக வை எடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த காலிஃப்ளவரை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இதை கலந்து விட்டுக்கணும்.
இப்போ கொஞ்ச நேரம் இது வேகட்டும், அது வரையும் மூடி வச்சுக்குவோம். ம் இப்போ நம்ம வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்து தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். நம்ம வந்து இது நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்கிறதுல வந்து என்ன செய்யணும், சிம்மில் தான் வச்சுக்கிறணும். நல்லா வந்து மசாலாலாம் நல்லா செவந்து வரட்டும். நல்லா வந்து தண்ணி வேணும் வேக சுண்டி வந்து நல்லா மசாலாவும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இது மேலே லைட்டாக மல்லித்தழையை கொஞ்சம் தூவி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், காலிஃப்ளவர் வருவல் ரெடி ஆயிடுச்சு.